ஓம் சாய்ராம். நான் முதல்ல உங்க எல்லாருக்கிட்டையுமே ஒரு சாரி சொல்றேன். அதே மாதிரி உங்க எல்லாருக்கிட்டையுமே நான் thanks சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நான் சாரி எதுக்கு சொல்லணும் அப்படின்னா, நம்ம சேனல்ல செப்டம்பர் எட்டாம் தேதி தத்தாத்திரேயரோட திருக்கல்யாணம் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம சேனல்ல நம்ம வீடியோஸ் போடவே இல்லை. அதுக்கு உங்க எல்லார்கிட்டையுமே நான் ரொம்ப சாரி சொல்றேன். Thanks எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை நாள் நம்ம சேனல்ல வீடியோ போடாம இருந்ததே இல்லை. ஒரு நாள் ரெண்டு நாள் வீடியோஸ் போடாம இருக்கும். கண்டினியூவா ஒரு பன்னெண்டு பதிமூணு நாள் நம்ம சேனல்ல வீடியோஸ் வரல அப்படின்னோடனே நிறைய சாய் சொந்தங்கள், நிறைய நல்ல உள்ளங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எனக்கு மெயில் பண்ணியிருந்தீங்க. என்னாச்சு சாய்ராம், ஏன் இவ்வளோ நாள் வீடியோஸ் போடலை, உங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அத்தனை சாய் சொந்தங்களுக்கு நான் முதல்ல ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றேன். ஏன்னா இந்த சேனல் மூலியமா இவ்வளோ சாய் சொந்தங்கள் கிடைச்சிருக்கீங்க. உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சாய்ராம். நம்ம சேனல்ல நான் ஏன் இவ்வளோ நாள் வீடியோஸ் போடலை அப்படின்னா, நம்ம சேனலை டிமானிட்டைசேஷன் பண்ணியிருக்காங்க. அதனால தான் நம்ம சேனலை நான் இவ்வளோ நாள் வீடியோஸ் போடலை. டிமானிட்டைசேஷன் அப்படின்னா நம்ம சேனல்ல இவ்வளோ நாள் நம்ம போட்ட வீடியோஸ்க்கும் இனிமேல் நம்ம போகிற போகிற வீடியோஸ்க்கும் பணம் வராது அப்படின்றதான் டிமானிட்டைசேஷன். அதுதான் அவங்க பண்ணியிருக்காங்க நம்ம சேனலுக்கு. இது எதனால நடந்துச்சு, என்ன காரணம் அப்படின்றதே எனக்கு தெரியல. நானும் சில பேர்கிட்ட விசாரித்தேன், என்ன காரணம், ஏன் இப்படி நடந்துச்சு அப்படிங்கும்போது ஒரு சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, உங்க சேனல் ஏதாவது கம்ப்ளைண்ட் யாராவது ரைஸ் பண்ணியிருப்பாங்க, அதனால கூட இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க, கொஞ்ச நாளைக்கு அப்புறம், அதாவது தொண்ணூறு நாளைக்கு அப்புறம் சேனலை வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் நார்மலாக ஆகிடும், நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இருந்தாலும் மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து ஒரு வருஷமா வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். கரெக்டா அந்த ஹண்ட்ரட் டாலர் ரீச் பண்ண போற அந்த நேரத்துல இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நைட்டு ஃபுல்லா தூக்கமே வரல. ஏன் இப்படி நடந்துச்சு, நம்ம கரெக்டா தான் நம்ம வீடியோஸ்லாம் போட்டோம், யாரு என்ன பண்ணா, ஏன் இப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப குழம்பி போயிட்டேன். ஏன்னா பாபா சொல்லுவாங்கல்ல, உழைப்புக்காக ஊதியம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. நம்ம சாய் சத்சரித்திரம் நம்ம படிச்சிருப்போம், ஏணி கொண்டு வந்தவங்களுக்கு பாபா ரெண்டு ரூபாய் கொடுப்பாங்க, உழைப்புக்காக ஊதியம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பாபா சொல்லியிருப்பாங்க. இந்த சேனலுக்காக கிட்டத்தட்ட நான் ஒரு வருஷமா வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். அந்த ஹண்ட்ரட் டாலர் ரீச் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. சரி, நம்மளும் ஒரு வருஷம் உழைச்சிருக்கோம், அதுக்காண்டி ஒரு ஊதியம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி நான் சந்தோஷப்பட்ட அந்த நேரத்துல இந்த மாதிரி ஒரு மெசேஜ் அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. எப்படி என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. அதனால என்னால வீடியோஸே போடவே முடியல. அப்புறம் நான் சுனந்தாமாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், அம்மா இந்த மாதிரி நம்ம சேனலை இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, என்னம்மா பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அம்மா சொன்னாங்க, நம்ம சேனல் ஆரம்பிக்கும் போது நம்ம என்ன பேசணும், மானிட்டைசேஷனை பத்தி நம்ம எதுவுமே யோசிக்க வேண்டாம், அதை பத்தி எதுவுமே நினைக்க வேண்டாம், நமக்கு பாபா கொடுக்குற வேலை, பாபாவை பத்தி நம்ம எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணும், நம்ம சேவையா செய்வோம் தானே பேசணும். அப்புறம் ஏன் இப்ப நீ மானிட்டைசேஷனை பத்தி இவ்வளோ ஃபீல் பண்ற, ஃபீல் பண்ணாத, இதுவுமே பாபா உனக்கு வச்ச ஒரு சோதனையா எடுத்துக்கோ. பாபா வந்து நீ பணத்தை எதிர்பார்த்து பண்றியா இல்லை என்னைய பத்தி ஒரு சேவையா நினைச்சு பண்றியா அப்படின்னு பாபா உனக்கு வைக்கிற ஒரு சோதனையா நீ நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சுனந்தாம்மா சொன்னாங்க. அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் மனசு கொஞ்சம் திருப்தியா இருந்துச்சு. ஏன்னா பாபா வந்து நிறைய சோதனை வைப்பாங்க அப்படின்றது தெரியும். இந்த விஷயம் வந்து பாபா எனக்கு வச்ச சோதனையா நான் எடுத்துக்கிறேன். அதனால தான் நான் இத்தனை நாள் வீடியோஸ் போடவே இல்லை. ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு. ஒரு சின்ன வேதனை இருக்கும் இல்லையா, ஒரு வருஷம் நம்ம போராடி இருக்கோம், கரெக்டா அந்த நேரத்துல இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி எவ்வளவு மனசு கஷ்டமா இருக்கு இல்லையா. அந்த ஒரு கஷ்டம் எனக்கு இருந்துட்டே இருந்தது. அது கொஞ்சம் கொஞ்சமா இப்ப சரியாயிடுச்சு. நம்ம சேனல்ல இனிமே தொடர்ந்து நம்ம பாபாவை பத்தி பேசலாம், முருகனை பத்தி பேசலாம், நிறைய ஆன்மீக விஷயங்களை பத்தி பேசலாம். இதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட கேட்குற ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னன்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு வந்து உங்களுக்கு எந்த மாதிரி பாபாவை பத்தி தெரிஞ்சுக்கணும், இன்னும் என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, உங்க மனசுல நிறைய டவுட்ஸ் இருக்கும் இல்லையா, பாபாவோட சச்சரித்தத்துல டவுட்ஸ் இருக்கும், நிறைய விஷயங்கள டவுட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி என்ன டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. என்னால முடிஞ்ச அளவுக்கு, நம்ம சாய் சுனந்தாமாவால முடிஞ்ச அளவுக்கு உங்களோட அத்தனை கேள்விகளுக்குமே நாங்க பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். நம்ம பாபாவை பத்தியும் நம்ம முருகனை பத்தியும் இன்னும் பல ஆன்மீக தகவல்களையும் நம்ம இந்த சேனல் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு நடந்த அற்புதங்கள், பாபா பண்ண அற்புதங்களாகட்டும், முருகப்பெருமான் பண்ண அற்புதங்களாகட்டும், இன்னும் உங்களுக்கு என்னென்ன அற்புதங்கள் நடந்திருக்கோ அதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு வந்து நீங்க உங்க வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதே நம்ம சேனல்ல நம்ம சொல்லுவோம், எல்லாருமே அதை தெரிஞ்சுக்கட்டும். இந்த மாதிரி அற்புதங்கள்லாம் நம்ம பகிரும்போது அதை கேட்கிற அத்தனை பேருக்குமே ஒரு நம்பிக்கை பிறக்கும். எவ்வளோ பேர் வாழ்க்கையில துவண்டு இருந்தாலும் இந்த மாதிரி அற்புதங்கள்லாம் கேட்க கேட்க அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கும், பாபா மேல ஒரு நம்பிக்கை வரும். அதனால உங்களுக்கு எந்த அற்புதங்கள் நடந்திருந்தாலும் அது தாராளமா வாட்ஸ்அப் பண்ணுங்க, எல்லாருமே அதை தெரிஞ்சுக்கட்டும். இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம இந்த சேனல் மூலியமா பேசலாம். இணைந்திருங்கள், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.